இந்த ராஜேஸ்வரி விட்டா ரொம்பவே ஓவரா போய்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு எவ்வளவோ பொறுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு மேல வந்து போயினா இப்போ நம்ம மல்லியை டென்ஷன் பண்ணதும் இல்லாம கீழே கூடவே வந்து போயினா அந்த சாம்பிராணி போட்டிருந்த அந்த இதை வந்து போயினா நெருப்பை தட்டி விட்டது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து போயினா தேவையில்லாத வேலைகளை வந்து போயினா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லிக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை வந்து போயினா நம்ம விஜயோட அக்கான்னு கூட பார்க்காம பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா இப்போ இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு, டேய் விஜய் இங்க பாடுறா இவ என்ன பண்றான்னு சொல்லிட்டு உன் அக்காவையே அடிக்கிறாடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து போயினா அங்க சொல்லி இந்த ராஜேஸ்வரியோட முகத்திரையை வந்து போயினா கிழிச்சு எறிகிறாங்க. கடைசியில நீ எல்லாம் என்னதான் சொல்றதுக்கா நானு, நீ எல்லாம் மனுஷியா, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியை வந்து போயினா உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது மல்லி மேலே அவருக்கு கோபம் வந்து போயினா நார்மலாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து போயினா அவரோட உள் மனசுக்கு தெரியும் மல்லி மேலே எந்த ஒரு கோபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் அதை வந்து போயினா இப்போது மறைச்சு வச்சுட்டு இருக்காரு. அதாவது மறைக்க வச்சுட்டு இருக்காங்க இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நம்ம மல்லி மேலே எப்பவுமே கோபமாகவே இருக்கிற மாதிரி. இப்போது ராஜேஸ்வரி அதாவது காலையிலே வந்து போயினா நம்ம மல்லியோட போனோம்னா வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் வந்து போயினா நம்ம வெண்பா இருந்துட்டு இப்படி மல்லியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து சோஃபாவில் படுக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு ஆரம்பத்திலேயே வந்து போயினா நம்ம மல்லி சோஃபாவில் படுத்துருக்கலாமே, அப்போ வந்து போயினா பிரச்சனை பிரச்சனை வந்து போயினா எதுவுமே இருந்திருக்காது இல்லையா. சரி இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது காலங்காத்தால வந்து போயினா வேற வழி இல்லாமல் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து போயினா அந்த சாமிக்கு பூஜையை பண்ணிட்டு வீடு ஃபுல்லாக வந்து போயினா சாம்பிராணி புகை வந்து போயினா காட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து போயினா இந்த ராஜேஸ்வரி என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் எதுக்காக வந்து போயினா இப்படி வீடு ஃபுல்லாக வந்து போயினா புகையா போட்டு தள்ளிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லிக்கிட்ட வந்து போயினா அது ஒரு சாக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ பயங்கரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் வந்து போயினா அதுக்கு நார்மலாக தான் பதில் சொன்னாங்க. ஆனால் அடுத்தது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த ஒரு சாம்பிராணி புகையை வந்து போயினா தட்டி விட்டுறாங்க. அதை பார்த்த உடனே வந்து போயினா நம்ம மல்லிக்கு பயங்கர டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ணும்போது நம்ம விஜயம் வந்து போயினா வந்துடுறாங்க. நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் வந்து போயினா விஜயோட பொண்டாட்டி, இந்த வீட்டோட மருமக, என்னை வந்து போயினா யாராலையுமே எதையுமே தடுக்க முடியாது. நீ தானே நைட் வந்து போயினா நான் பாத்ரூம்ல இருக்கும்போது வெளியே வந்து போயினா அந்த கூலிங்காக எல்லாத்தையுமே ஏசி எல்லாம் வந்து போயினா கூலிங் ஆக்கிட்டு கடைசியில் அங்கே இருக்க பெட்ஷீட்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து போயினா எடுத்துகிட்டு போனது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா? இது எல்லாமே உன்னோட வேலை தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரியா விஜய் கிட்ட வந்து போயினா போட்டு கொடுத்துட்றாங்க. விஜய் இருந்துட்டு ஏன்க்கா இப்படி வந்து பண்ணீங்க, நீங்களாம் மனுஷி தானா, எதுக்காக வந்து போயினா இப்படி வந்து டெம்பரேச்சர் இது பண்ணிட்டு ரிமோட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இப்போ என்ன பண்ணிருக்கீங்க, இதில் என்கிட்ட வேற வந்து இப்போ என்ன சாடி வேற சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.